வணக்கம் அன்பு நண்பர்களே. இப்போது நான் வந்து மறுபடியும் வீடியோ போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்து தான் கொஞ்ச நாளாக வந்து வீடியோ நிறுத்தியிருந்தேன். ஏன்னா ஒன்றும் பெரிய அளவில் ரீச் ஆகலை, சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து பார்க்கணும், நிறைய பேர் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் தான் நம்ம சேனலே வந்து ரன் பண்ணோம். நம்ம சொல்லிக் கொடுக்குறது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து யாரும் வந்து அதை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. அது அவங்களுக்கு தேவையான விஷயத்தை மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்கிப் பண்ணி விட்டுட்டு போயிடுறாங்க. ஒரு ஷேர் பண்ணி விடுங்கன்னு சொல்லி கேட்குறோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ரீச் ஆகணுங்கிறதுக்காக தான் ஷேர் பண்ண சொல்கிறோம், சரிங்களா? அதையும் வந்து யாரும் பண்ணுறதில்ல. அவங்கவுங்க தேவைகளை மட்டும் பூர்த்தி செஞ்சுக்கிட்டு வெளியே போயிடுறாங்க, சரிங்களா? இப்போ அந்த மாதிரி வியூவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் நம்மளுடைய வீடியோஸ் வந்து நிறைய பேர் ரீச் ஆகாமல் போனதுனால வீடியோவே வந்து போட வேணான்னு சொல்லிட்டு தான் நான் நிறுத்தியிருந்தேன். சரி, ஒரு சில கமெண்ட்ஸ் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. அது நம்மளை நம்பி கேட்குறாங்க, ஒரு நிறைய சந்தேகங்கள் வந்து கேட்குறாங்க. அவங்களுக்கு வந்து ரிப்ளை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் மறுபடியும் வந்து நான் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன், சரிங்களா? அது மட்டும் காரணம் இல்லை, இன்னொரு நபரும் வந்து காரணம். அவரை பற்றி நான் இன்னொரு வீடியோ தனியாக கொடுக்குறேன், சரிங்களா? ஓகே, இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கமெண்ட் வந்து வந்தது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமாக கேட்டிருந்தாங்க. ஸ்லீவ் வந்து நான் வெட்டும்போது கரெக்டாக இருக்குது, ஆனால் வெட்டி முடித்த பிறகு ஸ்டிச் பண்ணிவிட்டு பார்த்தா கை வந்து மேலே இருக்குது, அது போடும்போது நமக்கு கை வந்து மேலே வருது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து என்ன ரீசனுங்கிறத வந்து நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உண்மையாகவே வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த சேனல் வந்து தொடர்ந்து ரன் ஆகணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு, ஒரு ஷேர் பண்ணிவிட்டு, ஒரு கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. ஓகேங்களா? இப்போ நான் கேட்குறது வந்து அதுதான், ஒரு ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்ச வரைக்கும். நிறைய பேருக்கு வந்து ரீச் ஆகட்டும் வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னாவே வந்து உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும், நீங்களும் வந்து நிறைய கற்றுக்க முடியும். சரிங்களா? இதை ரெண்டையுமே வந்து ஒரு கமெண்ட், ஒரு ஷேர், ஒரு லைக் அதை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இது மட்டும்தான் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்குறது. நீங்கள் வந்து அமௌண்ட் எங்களுக்கு பே பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்குறது இல்லை. சரிங்களா? உங்கள்கிட்ட நாங்கள் கேட்குறது ஒரு சில விஷயங்கள் தான். ஒரு ஷேர், ஒரு லைக், ஒரு கமெண்ட் அண்டு வீடியோவை வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும். சரிங்களா? இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோஸ் தொடர்ந்து வந்துட்ருக்கும். தையல் சம்மந்தமான நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். சரிங்களா? நிறைய பேர் வந்து கேட்குற டவுட்டுக்கு நான் முடிஞ்ச வரைக்கும் கமெண்ட்லேயே வந்து ரிப்ளை கொடுத்துட்றேன். கமெண்ட்டில் ரிப்ளை கொடுக்க முடியாத ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும்தான் வந்து வீடியோஸாக வந்து போடுறேன். சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து நான் சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து நம்ம சேனலில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஒரு சில வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன், ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு 299 ரூபா அமௌண்ட்டு கட்டி ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பேன். அது வந்து நார்மலாக நான் போடக்கூடிய வீடியோவுக்கு அமௌண்ட்டு கட்ட வேண்டியதில்லை. சரிங்களா? ஸ்பெஷலாக வந்து நம்ம வாட்ஸ்அப் சேட்டிங் மூலிமா நீங்கள் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும், இல்லை எங்களை கான்டாக்ட் பண்ணணுன்னா மட்டும்தான் நீங்கள் ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி அந்த அமௌண்ட்டு பே பண்ணணும். நார்மலாக வீடியோஸை பார்த்து நீங்கள் கற்றுக்கிறதுக்கு எந்த அமௌண்ட்டும் நாங்கள் பே பண்ணுறதில்ல, சரிங்களா? பே பண்ண சொல்கிறதில்ல, சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து 1.5 இன்ச் வந்து தையல் மடித்து அடிக்கிறதுக்கு வந்து நம்ம விட்டுருக்கோம். அதுக்கு மேலே ஸ்லீவ்னுடைய லென்த்தை வச்சுட்டு 1/2 இன்ச் தையலுக்கு சேர்த்து வச்சு மார்க் பண்ணிட்டேன். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்னுடைய லூஸையும் வந்து மெஷர் பண்ணியிருக்கேன், ஸ்லீவ்னுடைய கீழ்கை லென்த்தையும் வந்து மெஷர் பண்ணியிருக்கேன். தையலுக்கு எக்ஸ்ட்ரா எவ்வளோ தேவையோ அதை வந்து விட்டுருக்கேன். இப்போ ஆம்குளுடைய அளவும் வச்சுட்டு அதுக்கு மேலே தையலுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு ஆம்குளுடைய ரவுண்டையும் வந்து வரைஞ்சிருக்கேன், சரிங்களா? இப்போ சைட்லேயும் வந்து எவ்வளோ தையலுக்கு தேவையோ அந்த கிளாத்தை வந்து விட்டுட்டு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாமே கரெக்டாக நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இதை நம்ம கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிடுறோம். ஸ்டிச் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா கை வந்து கம்ப்ளைண்ட் வருது, கை வந்து மேலே இருக்குது. அப்போ என்ன பிரச்சனை வரும்? இப்போ நம்ம இதை கட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதற்கான சொல்யூஷன் என்னென்னு பார்க்கலாம்.
இப்போ கை மேலே ஏறுது அப்படின்னா அதற்கு 3 விஷயம் இருக்குது, சரிங்களா? அதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிளாத். கிளாத் வந்து சிங்க் ஆகிற கிளாத்தாக இருக்கலாம். அப்படி கிளாத்து சிங்க் ஆகிற கிளாத்தாக இருந்தால் நீங்கள் கரெக்டாக வெட்டினாலும் கிளாத்து சிங்க் ஆகும்போது கை மேலே ஏறும், சரிங்களா? அது வந்து உங்கள் சைடில் தப்பு இல்லை, கிளாத்தில் வந்து எடுக்கிறது வந்து அந்த மாதிரி கிளாத் வந்து எடுப்பாங்க. இப்போ அதை வந்து நாம் அந்த கிளாத் வரும்போது எந்த கிளாத் அந்த மாதிரி சிங்க் ஆகுதுன்னு பார்த்துட்டு அந்த கிளாத் வரும்போது ஸ்லீவ்னுடைய லென்த் வந்து கொஞ்சம் கூட வச்சுட்டு நீங்கள் வெட்டிக்கலாம், சரிங்களா? இப்போ ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆம்குளுடைய ரவுண்ட் ஷேப். அப்போ அந்த ரவுண்ட் ஷேப் நம்ம ஸ்லீவில் வெட்டும்போது கரெக்டாக இருக்கணும், சரிங்களா? அடுத்தது மூணாவது விஷயம் ஃப்ரண்ட் அண்ட் பேக் பார்ட். இந்த ஃப்ரண்ட் ஆர் பேக் வெட்டும்போது ஷோல்டர்னுடைய அளவு, ஆம்குளினுடைய அளவு, ஆம்குளினுடைய கீழ்ப்பக்க அளவு, அதாவது ஆம்குளுக்கு கீழே வர லென்த்து, சரிங்களா? அது அப்புறம் ஆம்குளினுடைய ரவுண்ட் ஷேப், இது எல்லாத்தையும் வந்து கரெக்டாக வெட்டணும், ஓகேங்களா? இப்போ ஆம்குளினுடைய அளவு ஸ்லீவ்லேயும் ஃப்ரண்ட் ஆர் பேக்லேயும் வந்து நம்ம கரெக்டாக வெட்டி இருக்கணும். ஓகே, அதையும் வந்து பார்க்கணும். இது எல்லாமே சரியாக இருந்தால் தான் இந்த பிரச்சனைக்கு சரியான தீர்வு கிடைக்கும், சரிங்களா? இப்போ நம்ம ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். கிளாத்தில் பிரச்சனைன்னா நீங்கள் வந்து ஒரு 1/4 இன்ச் வந்து சேர்த்து வச்சு வெட்டிக்கோங்க. அது இல்லாமல் இப்போ அந்த ஸ்லீவில் வந்து ஸ்லீவ் ஆம்குள் ரவுண்டு இருக்குது பாருங்கள், இதில் வந்து மாற்றம் இருந்தால் அதை வந்து எப்படி சரி பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போ ஸ்லீவ்னுடைய ஆம்குள் ரவுண்டு கரெக்டாக தான் இருக்கான்னு ஃபஸ்ட்டு எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம அளவு எடுத்து வெட்டுறோன்னா அப்போ நம்ம ஒரு மெஷர்மெண்ட் கொடுத்து நம்ம வெட்டிப்போம். கீழ்கை லென்த் எவ்வளோ வைக்கணும், ஆம்குளினுடைய அளவு எவ்வளோ வைக்கணும்னு சொல்லிட்டு கரெக்டாக வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரவுண்ட் ஷேப் எடுத்துக்குவோம், சரிங்களா? இப்போ அளவு ப்ளவுஸ் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ளவுஸ்னுடைய ஷேஃபை கரெக்டாக அந்த கையினுடைய லென்த்தை வந்து கரெக்டாக அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கீழ்கை லென்த்தையும் கரெக்டாக வச்சுட்டு லூஸையும் வந்து கரெக்டாக வச்சுட்டு கரெக்டாக அதில் செட் ஆகிற மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த ஹார்ம்ஃபுல் ரவுண்டு வந்து எந்த இடத்துல வருதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மடித்து பிடிச்சு பாருங்கள். ப்ளவுஸில் இருக்கிற அந்த தையலுக்கு நேராக கரெக்டாக அந்த மாதிரி மடித்து பிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த தையலுக்கு நேரில் நீங்கள் மடித்து பிடிக்கும்போது எக்ஸ்ட்ரா தையலுக்கு பேக் சைட்லேயே ஆகட்டும் ஃப்ரண்ட் சைட்லேயே ஆகட்டும், சரிங்களா? இப்போ அந்த அந்த வளைவு வருது பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஃப்ரண்ட்டில் மட்டும் வந்து உள்வாங்குது, பேக்கில் கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல மட்டும் உள்வாங்குது. இப்போ அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவை வந்து நாம் மாற்றி வெட்டியிருக்கோம். இப்போ அளவு ப்ளவுஸில் உள்ளே வந்து இறக்கி வெட்டியிருக்காங்க. அப்போ நாம் இப்போ இதை வந்து நாம் மாற்றி வெட்டணும், சரிங்களா? இப்போ அதை வந்து மாற்றி வெட்டாமல் அப்படியே ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் சுருக்கம் விழுற மாதிரி இருக்கும், ஸ்லீவுடைய லென்த் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இப்போ இந்த ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா உள்ளே வந்து நல்லா இறக்கி வெட்டியிருக்காங்க, ஃப்ரண்ட் சைடு மட்டும் இறக்கி வெட்டியிருக்காங்க. அப்படி இறக்கி வெட்டாத ப்ளவுஸில் நீங்கள் இறக்கி வெட்டினீங்க அப்படின்னாலும் அந்த பிரச்சனை வரும். அதாவது ஸ்லீவ் வந்து மேலே ஏறும், அதனால் வந்து ஸ்லீவ் வந்து சின்னதாக தெரியும், சரிங்களா? அதை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ ஸ்லீவ் அந்த மாதிரி போட்டு பார்க்கும்போது பேக் ஆர் ஃப்ரண்ட் ரெண்டையுமே வந்து நோட் பண்ணுங்கள். பேக் அளவு கரெக்டாக வருது, சரிங்களா? அரை இன்ச்சில் கரெக்டாக வந்து அந்த இடத்துல மேட்ச் ஆகுது. ஃப்ரண்ட் அளவு மட்டும் வந்து உள்ளே வந்து குடஞ்சி வெட்டியிருக்காங்க இந்த ப்ளவுஸில், சரிங்களா? இப்போ இந்த மாதிரி ப்ளவுஸ்னுடைய ஸ்லீவை வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ப்ளவுஸில் எப்படி வெட்டியிருக்காங்களோ அந்த ஷேப்பில் வந்து கரெக்டாக வெட்டிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ பேக் ஆர் ஃப்ரண்ட்டில் வர பிரச்சனையை வந்து பார்ப்போம். ஃப்ரண்ட்டை விட்டுருங்க, பேக்கில் நம்ம சரியாக வெட்டிட்டோம் அப்படின்னாவே ஃப்ரண்ட்டில் கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? இப்போ ஃப்ரண்ட்டில் கழுத்தினுடைய அளவு இந்த லூஸ், அதாவது பாடி மெஷர்மெண்ட்டை கழுத்தோட மேட்ச் பண்ணி கரெக்டாக நாம் வெட்டணும். சரிங்களா? அதை வெட்டிட்டோம்னா ஷோல்டர்னுடைய அளவு நமக்கு கரெக்டாக வந்துடும். ஓகே, இப்போ அந்த ஷோல்டர்னுடைய அளவு உதாரணத்துக்கு இந்த ப்ளவுஸ் வந்து 16 இன்ச்சு ஷோல்டர் வச்சுருக்கோன்னு வச்சுக்கோங்களேன். 16 இன்ச்சு ஷோல்டருக்கு நம்ம ஒரு கணக்கீடு போட்டு ஷோல்டர்னுடைய அளவு வைப்போம். இப்போ அந்த அளவை விட ஷோல்டர்னுடைய அளவு வந்து நம்ம குறைவாக வச்சோம் அப்படின்னா இந்த ஹார்ம்ஹோல்னுடைய ரவுண்ட் அளவு வந்து சேஞ்ச் ஆகும். சரிங்களா? அப்போவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸ்னுடைய அளவு பார்த்திங்க அப்படின்னா 8.25 இன்ச். இப்போ அந்த 8.25 இன்ச் இங்கே இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். 8.25 இன்ச் வந்து கரெக்டாக இருக்குது. அப்போ அந்த 8.25 இன்ச் நமக்கு இந்த இடத்துல சரியாக வரல. இப்போ அளவு ப்ளவுஸில் 8.25 இருக்குது, இங்கே வந்து 8.75 இருக்குது அப்படின்னா ஷோல்டரை வந்து நம்ம உள்ளே வந்து தள்ளி வச்சுருக்கோம்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ நம்ம இதே ப்ளவுஸில் தள்ளி மார்க் பண்ணியிருக்கிறதா நம்ம இமேஜின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒரு அரை இன்ச் வந்து உள்ளே தள்ளி வச்சுக்கோங்க. டேப்பை வந்து தள்ளி வச்சுட்டு இப்போ வந்து மெஷர் பண்ணி பாருங்கள். மேலே மட்டும் தள்ளி வச்சுருக்கோம், கீழே வந்து நம்ம அந்த ஆம்குள் ரவுண்டை வந்து கரெக்டாக வச்சுருக்கோம் அப்படின்னா இப்போ இந்த இடத்துல வந்து அரை இன்ச் டிஃப்ரென்ஸ் வருது. மேலே ஷோல்டர் அளவு உள்ளே தள்ளி வச்சிங்க அப்படின்னா இப்போ அந்த அரை இன்ச் டிஃப்ரென்ஸ் வருது. இப்போ இந்த மெஷர்மெண்ட் மாறும்போது ஷோல்டர்னோட அளவு தப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஷோல்டர்னுடைய அளவை கரெக்டாக வச்சுட்டு ஹார்ம்குள் ரவுண்டை வந்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக வந்துடும். சரிங்களா? இப்போ ஷேப் கரெக்டாக வந்தாவே நமக்கு எல்லாமே வந்து சரியாக வந்துடும். சரிங்களா? இப்போ ஹார்ம்குள்னுடைய அளவு ஸ்லீவ்லேயும் ஃப்ரண்ட் ஆர் பேக்லேயும் வந்து ஒரே மாதிரி இருக்கணும். சரிங்களா? அதை வந்து பார்த்துக்கோங்க. இப்போது ஷோல்டர்னுடைய அளவு 16 இன்ச்சுக்கு பதில் 15 இன்ச்சு நம்ம ஷோல்டர் வச்சுருக்கோம் அப்படின்னா, இப்போ அந்த 1 இன்ச் இடைவெளி மேலே ஏற்றுறது மூலியமாக தான் ஷோல்டர் மேட்ச் பண்ணும். அதனால் ஸ்லீவ் வந்து மேலே ஏற தான் செய்யும். சரிங்களா? அதை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ ஸ்லீவில் நாம் பார்த்தோம் ஆம்குள் ரவுண்டு தப்பாக இருந்தாலும் கை மேலே ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து ஒரு சின்ன இன்ஃபேக்ட் தான். இப்போ மெயினாக வந்து ஸ்லீவ் மேலே ஏறுறதுக்கான ரீசன் ஷோல்டர் கரெக்டாக வைக்காதது தான். சரிங்களா? ஷோல்டர் அளவை கரெக்டாக வச்சுட்டு ஆம்குள்னுடைய அளவு வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வெட்டிக்கோங்க. பேக் ஆர் ஃப்ரண்ட் வெட்டும்போது அப்புறம் ஸ்லீவ் கரெக்டாக வெட்டிட்டீங்க அப்படின்னா நமக்கு கரெக்டாக செட் ஆகிக்கும். சரிங்களா? இந்த மேலே ஏறுற பிரச்சனை வராது, அது ஸ்லீவ்னுடைய லென்த் வந்து குறையிற பிரச்சனை வராது. ஓகேங்களா? அதை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு இந்த விஷயம் வந்து தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஷோல்டர் நம்ம தப்பாக வைக்கும்போது தான் அந்த கை வந்து மேலே ஏறும். சரிங்களா? அதை வந்து கவனமாக பார்த்து வெட்டுங்க. வெட்டுறதுக்கு முன்னாடி ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் செக் பண்ணிவிட்டு வெட்டிக்கோங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் ஒரு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் அழுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரிங்களா? ஓகே.